Welcome to Taxes in Tamil channel. இந்த வீடியோவில் வந்து GSTல ISD, அதாவது input service distributor registration process சொல்லி ஒன்று வந்து மேண்டேட்ரியா 1/4/2025 கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்கலாம். இது வந்து மேண்டேட்ரியா 1/4/2025 கொண்டு வந்திருக்கிறதுனால இயர் அண்ட் ப்ராசஸில் வந்து அப்ளிகபிள் ஆகுது. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து யாராருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும், ப்ளஸ் வந்து இந்த ப்ராசஸ் வந்து எப்படி பண்ணுறது, இந்த ரிட்டர்ன் ப்ராசஸ் வந்து எதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். யாராருக்கெல்லாமே வந்து இந்த ISD registration process வந்து அப்ளிகபிள் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த ISD ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி இருக்குது. பட் வந்து ஆப்ஷனலாக வச்சுருந்தாங்க. இப்போ 1/4/2025 மேண்டேட்ரியாக வந்து ஒரு சிலருக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் யாருன்னு பார்க்கும்போது வந்து ஒரே ஒரு சிங்கிள் பேனில் வந்து மல்டிபிள் ஸ்டேட்டில் மல்டிபிள் GST நம்பர் வச்சிருக்கவங்களுக்கு வந்து இந்த ISD registration ப்ராசஸ்ங்கிறது வந்து மேண்டேட்டரி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒரு சில காமன் எக்ஸ்பென்ஸ் வந்து ஹெட் ஆஃபீஸில் வந்து ஹெட் ஆஃபீஸ்க்குண்டான GST நம்பரில் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுத்து ஹெட் ஆஃபீஸில் மட்டுமே அந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுத்ததை வந்து GST மற்ற ஸ்டேட்டில் உள்ள GST நம்பருக்கு கொடுக்க மாட்டாங்க காமன் எக்ஸ்பென்ஸாக வந்து. அதுக்காகத்தான் வந்து இந்த ISD registration ப்ராசஸ்ங்கிறது கொண்டு வந்திருக்கிறாங்க. ISD அப்படிங்கிறதுக்கு உண்டான மீனிங் வந்து input service distributor. இப்போ இந்த நேம்லேயே பார்த்துட்டிங்கன்னா இது வந்து எதுக்கு எந்த ப்ராசஸ்க்காக கொண்டு வந்திருக்காங்கிறத வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு காமன் எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு ஹெச்ஓவில் பார்க்கும்போது வந்து மேண்டேட்டரியாக வந்து ஒரு ஸ்டாச்சுரி ஆடிட் எக்ஸ்பென்ஸ் வந்து அதுக்குண்டான ஐடிசி வந்து ஒரே GST நம்பர் தான் கொடுப்பாங்க. அந்த அதுக்குண்டான ஐடிசியும் வந்து ஹெச்ஓ GST நம்பர் தான் வரும். ஒரு காமனாக வந்து ஒரு பேனுக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்து அந்த பேனு கீழ் இருக்க எல்லா GST நம்பருக்கும் வந்து இந்த ஸ்டாச்சுரி ஆடிட் ஃபீஸுங்கிறது வந்து ஸ்டாச்சுரி ஆடிட்டுக்கு உண்டான ஐடிசி வந்து பிரிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்காகத்தான் இந்த வந்து ISD registration ப்ராசஸை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து ISD registration வந்து எப்படி வந்து பண்ணணும் அப்படின்னா, GST காமன் போர்ட்டல்லே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நியூ registration ப்ராசஸ்லேயே வந்து GST காமன் போர்ட்டல்லேயே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்ட் பியில் வந்து ரீசன் எதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிற ரீசனில் வந்து input service distributor அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுபோக வந்து ஒரு பேனுக்கு வந்து ஒரு ISD registration தான் வந்து எடுக்கணும். ப்ளஸ் வந்து இதை வந்து ஹெச்ஓ அட்ரஸஸ் தான் வந்து ISD registration வந்து எடுக்கணும். ஏன்னா வந்து காமன் எக்ஸ்பென்ஸுங்கிறத வந்து ஹெச்ஓ தான் வந்து எல்லாமே எல்லா காமன் எக்ஸ்பென்ஸும் வந்து நீங்கள் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுப்பீங்க.
அதனால வந்து இது வந்து ஹெச்ஓ அட்ரஸ் தான் வந்து ISD registration வந்து எடுக்கணும். ப்ளஸ் வந்து இந்த ISD registration நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, அது இந்த ISD registration எடுத்ததுக்கப்புறம் வந்து காம்போசிஷன் ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் போக முடியாது. இந்த ப்ராசஸை வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து இந்த ப்ராசஸில் வந்து இன்புட் டேக்ஸ் சர்வீஸை வந்து எல்லா GST நம்பர் கொடுக்கறது வந்து சர்வீஸ்க்கு மட்டும் தான் நீங்கள் கொடுக்க முடியும். நீங்கள் வாங்குற குட்ஸுக்கோ இல்லை அசட்டுக்கோ வந்து இந்த ISD ப்ராசஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா வந்து குட்ஸோ அல்லது அசட்டோ வந்து பிளேஸ் ஆஃப் சப்ளை வச்சு தான் பில் பண்ணுவாங்க. ஸோ வந்து இந்த ப்ராசஸில் வந்து இந்த ஐஎஸ்டிங்கிற ப்ராசஸில் வந்து குட்ஸ் ஆர் அசட் பர்ச்சேஸ் பண்ணுறது போது வந்து வர ஐடிசி வந்து நீங்கள் இந்த ISD ப்ராசஸ்க்கு கொண்டு வர வேண்டியதில்லை. ரெண்டாவது வந்து ஹெச்ஓவில் வந்து நீங்கள் ISD registration எடுத்த பிறகு வந்து இந்த மாதிரி காமன் எக்ஸ்பென்ஸுக்கு உண்டான வெண்டார்ஸ் எல்லாமே வந்து புதுசாக ISD registration நீங்கள் எடுத்த பிறகுமே வந்து பழைய GST நம்பர் போக வந்து புதுசாக வந்து ISD GST number அப்படின்னு சொல்லி ஒன்று புதுசாக ஒன்று ஜென்ரேட் ஆகும். அந்த GST நம்பரில் வந்து காமன் எக்ஸ்பென்ஸ்க்குண்டான வெண்டார்ஸ் எல்லாமே வந்து அந்த GST நம்பர் போட்டு ஃபைல் பண்ண சொன்னீங்கன்னா அந்த GST நம்பரில் வந்து காமன் எக்ஸ்பென்ஸ்க்குண்டான இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எல்லாமே வந்து இந்த ISD GST நம்பரில் வந்து கிரெடிட் ஆயிரும். ஒரு புது ரிட்டர்ன் GST 6ன்னு சொல்லி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த GST 6ங்கிற மூலியமா வந்து இந்த ISD return வந்து ஃபைல் பண்ணணும். இதுக்குண்டான டியூ டேட்டு வந்து எவரி மந்த்து 13ஆம் தேதிக்குள்ள வந்து ஃபைல் பண்ணி ஆகணும். இது வந்து ஃபைல் பண்ணாம விட்டீங்கன்னா லேட் ஃபைலிங்காக வந்து பெர் டேக்கு வந்து 50 ருபீஸ் வந்து பெனால்ட்டி கட்ட வேண்டியதாக இருக்கும். இந்த ரிட்டர்ன்ங்கிறது வந்து என்ன இன்புட் டேக்ஸ் கிரெடிட் வந்து அந்த மந்த்ல வந்துருக்குதோ அந்த மந்த்ல வந்து 100% இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டும் வந்து அந்தந்த GST நம்பருக்கு வந்து நீங்க பிரிச்சு கொடுத்தாகணும். இப்படி ஒரு வெண்டார்ஸ் வந்து உங்களோட ISD GST நம்பரை ஃபைல் பண்றது வந்து GSTR 2B மாதிரியே வந்து GSTR 6Aல வந்து கிரெடிட் ஆகும். அதை வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு வந்து GSTR 6 வந்து ரிட்டர்ன் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். இந்த ISDக்கும் வந்து நீங்க வந்து ஒவ்வொரு மந்த்தும் வந்து ஒரு இன்வாய்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். அதாவது எந்தெந்த ஸ்டேட்டுக்கு வந்து நீங்க என்ன வேல்யூக்கு ISD வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்க, ப்ளஸ் வந்து என்ன மாதிரி ஒர்க்கிங்ல வந்து இந்த காமன் ஐடிசி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்கிறத ஒர்க்கிங்கும் வந்து நீங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். இதெல்லாமே வந்து நீங்க இந்த ISD ப்ராசஸ்ல வந்து கம்ப்ளைண்ட்ஸாக இருக்குது. ஒரு காமன் எக்ஸ்பென்ஸ் ரிசீவ் பண்ணும்போது வந்து எந்த மாதிரி அந்த காமன் இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து மற்ற GST நம்பருக்கு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது வந்து காமன் எக்ஸ்பென்ஸ் கொண்டா இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து பிரிச்சு எந்த மாதிரி பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ப்ரீவியஸ் டோட்டல் GST நம்பருக்கு உண்டான previous year turn over base பண்ணி தான் வந்து இந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டுங்கிறத வந்து பிரிச்சு கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு இன்புட் டேக்ஸ் கிரெடிட் வந்து ஒரு பர்டிகுலர் GST நம்பருக்கு உண்டான ஸ்டேட்டுக்கு தான் போகணும்னா, பட் நீங்கள் வந்து அந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் வந்து 100% இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு GST நம்பருக்கு உண்டான இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை நீங்கள் வந்து பிரித்து கொடுக்கும்போது வந்து ஒவ்வொரு இன்வாய்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது வந்து ஏதாவது எரர் வந்ததுன்னா வந்து நெக்ஸ்ட் மந்த்தில் உள்ள ரிட்டர்னில் வந்து அந்த தவறை வந்து நீங்கள் திருத்திக்கலாம். அடுத்தது வந்து ஒரு தவறுதலாக வந்து நீங்கள் இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டீங்கன்னா இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து ரிசீவ் பண்ண GST நம்பரை வந்து கிரெடிட்டை வந்து ரிவர்ஸ் பண்ணிட்டு அதுக்குண்டான இன்ட்ரெஸ்ட்டை வந்து பேமெண்ட் பண்ண வேண்டியது மாதிரி இருக்கும். இன்புட் டேக்ஸ் சர்வீஸ் இந்த இன்புட் டேக்ஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்குண்டான ஃபார்முலா என்னன்னு பார்க்கும்போது வந்து ஒரு பிரான்ச்சுக்கு கொடுக்க வேண்டிய ஐடிசி அப்படிங்கிறது வந்து அந்த பர்டிகுலர் பிரான்ச்சுக்குண்டான turn over divided by total turn over, அதாவது டோட்டல் பேன் நம்பருக்குண்டான டர்ன் ஓவர் இன்ட்டு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்க வேண்டியதுக்கு உண்டான ஐடிசி. எக்ஸாம்பிளுக்கு பார்த்துட்டோம்னா இந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிற மாதிரி லாஸ்ட் இயரோட டர்ன் ஓவர் வந்து 1200 அப்படின்னு வச்சிருக்கும் போது வந்து ஹெச்ஓ வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, அதுக்குண்டான டர்ன் ஓவர் வந்து 450. மகாராஷ்டிராவில் உள்ள பிரான்ச்சுக்கான மகாராஷ்டிராவில் உள்ள GST நம்பருக்கு உண்டான டர்ன் ஓவர் வந்து 250. கர்நாடகாவில் உள்ள GST நம்பருக்கு உண்டான டர்ன் ஓவர் 175. கேரளாவில் உள்ள GST நம்பருக்கு உண்டான டர்ன் ஓவர் வந்து 210. தெலுங்கானாவில் உள்ள GST நம்பருக்கு உண்டான டர்ன் ஓவர் வந்து 115 அப்படின்னு இருக்கும்போது வந்து டோட்டல் டர்ன் ஓவர் வந்து 1200 வச்சிட்டோம்னா பர்சன்டேஜ் இதுக்கு வந்து இந்த 1200க்கு வந்து பர்சன்டேஜ் வந்து ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அதாவது 450 டிவைடட் பை 1200 அப்படின்னு போகும்போது வந்து 37.50% வந்து தமிழ்நாடு GSTக்கு உண்டான பர்சன்டேஜ் வரும். இதை வந்து இப்போ காமன் ஐடிசி வந்து 300 ரூபா அப்படின்னு வச்சிட்டோம்னா வந்து 300 ரூபாயில் 37.50% வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு உண்டான GST நம்பருக்கு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி மகாராஷ்டிராவுக்கு வந்து இப்போ 300 ரூபாயில் வந்து 20.83% பார்க்கும்போது வந்து 62 ரூபா 50 பைசா வருது. இதை வந்து ஐஜிஎஸ்டி முறையில் பில் பண்ணி வந்து நீங்கள் மகாராஷ்டிராவுக்கு உண்டான GST நம்பருக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுபோக வந்து இது மாதிரி காமனாக வர கிரெடிட்டும் வந்து இன்னெலிஜிபிளாக இருந்தாலும் அந்த இன்னெலிஜிபிள் ஐடிசி கிரெடிட்டையும் வந்து நீங்கள் அந்தந்த பிரான்ச்சுக்கு வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அந்தந்த பிரான்ச்சில் வந்து டிஸ்ட்ரிபியூட் வாங்கிட்டு அந்த இன்னெலிஜிபிள் ஐடிசியை வந்து அவங்க ரிவர்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். இப்போது லிஸ்ட் ஆஃப் காமன் எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு சாம்பிள் பார்க்கும்போது வந்து ஸ்டாச்சுரி ஆடிட் ஃபீஸு, ஒரு இன்ஃபோடெக்கு உண்டான maintenance charges, advertisement, sales promotion, branding expense, annual general மீட்டிங்க்கு உண்டான expense, CSR expense, banking related charges, இப்போ இன்டர்நெட் சார்ஜஸ் வந்து டோட்டலாக வந்து ஹெச்ஓலே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை வந்து பிரித்து கொடுக்கணும். Legal and professional fees, royalty expense, listing fees, membership fees, lease expense, development expense, software expense, website வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குண்டான எக்ஸ்பென்ஸு, இதுக்கு உண்டான இதெல்லாமே வந்து காமன் எக்ஸ்பென்ஸில் வரும். இதுக்குண்டான ஐடிசி தான் வந்து மற்ற ஸ்டேட்டில் உள்ள GST நம்பருக்கு வந்து நீங்கள் பிரித்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து GST நம்பருக்கு உண்டான ப்ரீவியஸ் இயருக்குண்டான டர்ன் ஓவரை வச்சு நீங்கள் பிரிக்கிற மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் இயரில் அந்த பிரான்ச்சில் கரண்ட்டில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்னா லாஸ்ட் 3 மந்த் குவார்டருக்கு உண்டான டர்ன் ஓவர் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கணும். இப்போ இந்த ISD registration வந்து கம்ப்ளை பண்ணினா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ GSTலேருந்து ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸில் வந்து நீங்கள் ISD comply பண்ணல, அதனால உங்களோட டோட்டல் இன்புட் டேக்ஸ் கிளைமையும் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சிம்பிளாக ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணி ப்ரூவ் எதனால் வந்து ISD registration எடுக்கல அப்படிங்க வந்து நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும். அதாவது உங்களுக்கு வந்து காமன் கிரெடிட் வரல அப்படிங்கிற பேஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லை வந்து நாங்கள் இதுக்கு அன்அவேராக இருந்துட்டோம், இதுக்கு வந்து நீங்கள் டைம் கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் ISD registration எடுத்து வித் இன்ட்ரெஸ்டோட ஆர் அண்டு ரேட் ஃபீஸோட நீங்கள் வந்து ISD registration எடுத்து நீங்கள் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக வந்து ரெண்டாவது வந்து இந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுத்துகிட்டு இம்ப்ராப்பராக வந்து ஐடிசி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து நோட்டீஸ் வரும். கடைசியாக வந்து காமன் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எல்லாமே ஹெச்ஓட எடுக்கிறதுனால ஹெச்ஓ GST நம்பரில் வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அதிகமாக இருக்கும். மற்ற GST நம்பரில் வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட் இல்லாதனால அங்கே வந்து GST பேமெண்ட் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டியது மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் வந்து ISD ரெஜிஸ்ட்ரேஷனா என்ன, அது வந்து யார் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும், ப்ளஸ் வந்து ISD registration process வந்து எப்படி எடுக்கிறது, ISD ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து என்னென்ன மாதிரி வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதாக இருக்கும், அதுக்குண்டான ஃபார்ம்ஸு, அதுக்கு வந்து நீங்கள் என்னென்ன ஒர்க்கு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். இதில் வந்து உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டேக்ஸ் ரிலேட்டடாக வந்து GST, income tax, TDS இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண வேண்டியதாக இருந்தாலும் அல்லது எந்த விதமான சர்வீஸ் தேவைப்பட்டாலும் வந்து WhatsApp நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். மேலும் வந்து Taxes in Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.